மாயே மாயே விஷ்ணுமயே மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். Maayan Mayam உங்கள் நலன் பொருட்டே இறையருளாலும் குருவருளாலும் தொடர்ந்து சூரிய பெயர்ச்சியுடைய பலாபலன்களை சொல்லி வருகின்றேன். ராகு கேது பெயர்ச்சியாக இருந்தாலும் சரி, சனி பெயர்ச்சியாக இருந்தாலும் சரி, குரு பெயர்ச்சியாக இருந்தாலும் நீண்ட காலத்தை எடுத்துக்கொண்டாலும் கூட குறுகிய கால பெயர்ச்சியாக இருக்கின்ற அந்த சூரிய பெயர்ச்சியை பொறுத்தவரை நல்ல மாற்றங்களை தரக்கூடியது. எத்தனை துன்பங்களும் துயரங்களும் தொடர்ந்தாலும் அதிலிருந்து நம்மை காக்கின்ற ஒரு சக்தியே இந்த சூரிய பகவான் தான். அதனால தான் அவர் ஆத்மகாரகன், பிதுர்காரகன் எல்லாம் சொல்கிறார்கள். ஒரு மனிதனுடைய வெற்றிக்கு சாபபாவங்கள் இருக்கக்கூடாது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா தந்தை வழியில அந்த வகையில் அந்த சாபபாவங்களுக்கு கர்த்தாவாகிய பிதுர்காரகன் என்று சொல்லக்கூடிய சூரியன் கடந்த காலத்தை மாதங்களில் பார்த்தீங்கன்னா சூரியன் பலமிழந்து இருந்தார். அந்த பலமிழந்த சூரியன் இந்த காலம் குறிப்பாக சொல்ல போனால் சூரிய பகவானை பொறுத்தவரை நவம்பர் பதினாறாம் தேதி பதினாறு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு காலை ஏழு நாற்பத்தி ஏழு பதினாறு மணிக்கு துலாம் ராசியிலிருந்து விருச்சிக ராசிக்கு பயிற்சியாகின்றார். சூரிய பகவானின் பயிற்சியை பொறுத்த வரைக்கும் இழந்த பலத்தை திரும்ப பெறுகின்றார். அவர் மட்டுமா, நாமும் தான் என்று ஒரு நம்பிக்கை தானே. அந்த வகையில பார்க்கும்பொழுது இந்த சூரிய பயிற்சி எவ்வாறு இருக்கும் ரிஷபராசிக்கு? ரிஷபராசி ஆன்மீக சகோதர சகோதரி, இந்த Maayan Mayam தொடர்ந்து உங்கள் நலன் பொருட்டு பேசி வருகிறேன். தொடர்ந்து இதை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். அதே நேரம் திருத்தணியில் அமைகின்ற பாதசனீஸ்வரர் ஆலயம் நல்ல முறையில் நடைபெறுகின்றது. அந்த ஆலயத்தினுடைய வளர்ச்சியுடைய புண்ணியம் இதை பார்க்கின்ற கேட்கின்ற ரிஷபராசியினருக்கு கிடைக்கணும். ஒரு குறிப்பிட்ட பெயர்ச்சி மட்டுமே முழுமையான பலனை தந்து விடாது. அந்த வகையில பார்க்கும் பொழுது கார்த்திகை ஒன்று, அதாவது சனிக்கிழமை பார்த்தீங்கன்னா தான் இந்த சூரிய பெயர்ச்சி நடைபெறுகின்றது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா ரிஷபத்துல குரு வக்ரம் அடைந்திருக்கின்றார். அதே ரிஷபத்துல சந்திரனோடு இருந்து குருச்சந்திர யோகத்தை தருகின்றார். குறிப்பா சொல்லப்போனால் கடகத்துல செவ்வாய் வக்ரம் அடைந்திருக்கின்றார். கன்னியில யோககாரகன் என்று சொல்லக்கூடிய கேதுவும், துலாமுல சூரிய பகவான் வக்ர அதாவது பார்த்தீங்கன்னா அந்த பலத்தை திரும்ப பெற்ற ஒரு நிலையிலும் இருக்கின்றார்கள். விருச்சிகத்துல புதன், தனுசுல களத்திரகாரகன் சுக்கிரன், கும்பத்துல சனி, மீனத்துல ராகுவும் இருந்து பலனை தந்து கொண்டிருக்கிறார். இப்படிப்பட்ட ஒரு காலத்துல தான் என்னை பொறுத்தவரை ஒரு அருமையான சந்தர்ப்பம். விருச்சிக ராசிக்கு பயிற்சியாகின்ற இந்த சூரியன் எத்தகைய தாக்கத்தை ஏற்படுத்த போகின்றார் ரிஷபராசிக்கு? ரிஷபம் கிருத்திகை ரெண்டு மூணு நாலு, ரோகிணி மிருகசீரிஷம் ஒன்று ரெண்டு என்பதை இப்ப நம்ம பார்க்க போறோம். அதே நேரத்துல இந்த காலகட்டம் இந்த சூரியன் பயிற்சியின் போது ஒரு நிகழ்வு நடைபெறுகின்றது. அதுதான் பார்த்தீங்கன்னா வக்ரமடைந்த அந்த குரு பகவானோடு சந்திரனும் சேர்ந்து இருந்து குருமங்கள யோகத்தை தரப்போகின்றார். அந்த குருமங்கள யோகம் என்பதெல்லாம் பார்த்தீங்கன்னா சகட யோகம் என்று சொல்வார்கள். சகடை என்றாலே சக்கரம்தான். மனித வாழ்க்கையில இன்பமும் துன்பமும் கலந்த ஒரு நிலையைத்தான் இந்த சகட யோகம் தரப்போகின்றது. அந்த வகையில் இன்பமும் துன்பமும் கலந்த ஒரு நிகழ்வை இந்த சூரிய பயிற்சியில பெறப்போகின்றீர்கள் ரிஷபராசிக்காரர்கள். அதே நேரம் நல்ல தசாபுக்தி இறையருளும் குருவருளும் இருக்குமானால் இழந்ததை திரும்ப பெறுவதோடு நிம்மதியை தருவதாக கூட அமையும். இப்பொழுது பார்க்கலாம். ஒரு நல்ல மாற்றம், ஒரு நல்ல முன்னேற்றம், கடந்த காலத்தினுடைய கசப்புகளும் இழப்புகளும் ஈடு செய்கின்ற வகையில் ஒரு நல்ல மாற்றத்தை சூரிய பகவான் தரப்போகின்றார். சூரியன் மட்டுமே கிடையாது, களத்திரகாரகன் என்று சொல்லக்கூடிய சுக்கிரன் அனைத்திலும் வெற்றியை தருவதற்கான ஒரு அருமையான சந்தர்ப்பத்தை அமைத்து தருகின்றார். குடும்ப சூழலில் நிம்மதியை தரும், அனைத்து முயற்சிகளையும் வெற்றியை பெறக்கூடிய ஒரு சந்தர்ப்பம். சனி பகவான் வக்ர நிவர்த்தியான ஒரு காலகட்டம். சனி ஆட்சி வீடாக கும்பராசியில் சுபபலம் பெற்று திகழ்வதனால வெற்றி கிடைக்கும். அதே நேரத்தில் லாபகரமான ஒரு பயிற்சியாகத்தான் இந்த சூரிய பயிற்சி அமைகின்றது. நான் முன்னே சொன்னேன் அல்லவா, தந்தையும் பிள்ளையும் நல்ல மாற்றத்தை நல்ல முன்னேற்றத்தை தருகின்ற ஒரு காலகட்டம் இந்த சூரிய பயிற்சி. ரிஷபராசிக்கு குறிப்பாக சொல்ல போனால் பொறுமையும் நிதானமும் இந்த காலகட்டத்தில் எடுத்துக்கொள்வீர்களானால் எதிலும் வெற்றியை நோக்கி நகர்ந்து விடலாம். குறிப்பாக இந்த காலகட்டத்தில் தான் செவ்வாயை பொறுத்த வரைக்கும் நீசம் அடைகின்றார், பலம் குறைகின்றார். செவ்வாய் நீசம் அடைவதனால என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செவ்வாயை பொறுத்த வரைக்கும் புரிந்து கொள்கின்ற ஒரு காரகத்தன்மை உள்ளவன், சகோதர சகோதரிக்கான ஒரு காரகத்தன்மை உள்ளவன், அரசு துறையில அதிகாரம் படைத்த தீயணைப்புத்துறை, காவல்துறை, நீதித்துறையில் இருக்கக்கூடிய துறையில் அமர்வதற்கு ஒரு அற்புதமான வாய்ப்பை தரக்கூடியவன். இந்த நேரத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. அரசு துறையாக இருந்தாலும் பொதுத்துறையில் வேலை செய்து யூனிஃபார்ம் அணிஞ்சு வேலை செய்கிறவங்க கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏன்னா இந்த காலகட்டத்தில் சத்துருக்கள் என்று சொல்லக்கூடிய பகைவனுடைய பார்வை உங்கள் மீது படுவதால் உங்களுடைய வளர்ச்சியாக இருக்கலாம், அதில் ஒரு பொறாமைப்படுகின்ற ஒரு சூழ்நிலை இருப்பதனால உங்கள் வெற்றிக்கு தடையை உண்டாக்குகின்ற ஒரு சூழ்நிலை இருப்பதனால கவனமாக இருங்க. வீண் பழிபாவங்களுக்கு ஆளாகப்படக்கூடிய சூழ்நிலை இருப்பதனால நிதானமும் பொறுமையும் இந்த காலகட்டத்தில் இருக்கும். செவ்வாய் பலகீனம் இருப்பது தான் இதற்கு காரணம். அது மட்டும் கிடையாதுங்க, புரிந்து கொள்கின்ற ஒரு காரகத்தன்மை உடையவன் செவ்வாய். அந்த செவ்வாய் பலமிழந்து இருப்பதனால எதையும் சரியாக புரிஞ்சிக்க முடியாது. அதே நேரத்தில் இட சம்பந்தமான பிரச்சனைகள் வந்து போகும். இட சம்பந்த ஒரு இடம் வாங்கினாலோ அதை விற்றாலோ அந்த நிலையில கொஞ்சம் கவனமாக இருங்க. திருமணம் போன்ற விஷயத்துல முன்னுக்கு பின் முரணான நிகழ்வு நடந்துவிடும். அதில் ஒரு முறைக்கு இருமுறை யோசித்து காதல் திருமணமாக இருந்தாலும் பெரியவங்க பார்த்து வைத்த திருமணமாக இருந்தாலும் கவனமாக செய்வதைத்தான் இந்த செவ்வாய் உங்களுக்கு காட்டுகின்றது. அதே நேரத்தில் சுக்கிரனை பொறுத்தவரைக்கும் அஷ்டமத்தில் மறைந்திருக்கின்றார். ஆறுக்கு அதிபதி மறைவதனால சில யோக பலன்களையும் களத்திரகாரகன் சுக்கிரன் தருவார். குருவை பொறுத்த வரைக்கும் வக்ர ராசிக்கு அஷ்டமா லாபாதிபதியாக விளங்குகின்ற ஒரு தன்மை. அதே நேரத்துல குரு பகவான் அஷ்டமாதிபதி வக்ரம் பெறுவது நன்மைதானே. அந்த வகையில் ஜென்ம ராசியில குரு வக்ரகதியில் சஞ்சரிப்பதனால சின்ன தடுமாற்றங்கள் ஏற்படும். அதே நேரத்தில் கணவன் மனைவி ஒருவர் ஒருவர் விட்டு கொண்டது அனுசரித்து போவதும் சின்ன சின்ன கோபதாபங்களுக்கு எல்லாம் விட்டு கொடுப்பதன் மூலமாக உறவு பலப்படும். சில இழப்புகள் வந்தாலும் கூட அந்த இழப்புகளை தலை திரும்பவும் அந்த இழப்புகள் இல்லாத ஒரு நிலையை சூரியன் அமைத்து தருவார். தலைக்கு வந்தது தலைப்பையோடு போகும் என்று சொல்வார்கள் அல்லவா? அந்த வகையில் எத்தனை துன்பங்களும் துயரங்களும் வந்தாலும் அந்த துன்பங்களும் துயரங்களும் கண்ணுக்கு முன் தெரியாமலேயே சூரிய பகவான் உங்களை காத்து நிற்பார். ஒரு அருமையான சந்தர்ப்பம். அதே காலகட்டத்தில் தந்தை வழியில ஏதாவது ஒரு செய்யக்கூடிய தந்தை வழியில ஏதாவது செய்யக்கூடிய பிதுர் இருந்தால் அந்த பிதுர் காரியங்களை செய்து முடித்து விடுவது இந்த காலகட்டத்தில் சிறப்பு. தந்தை என்று சொல்லக்கூடிய சூரியனும் பிள்ளை என்று சொல்லக்கூடிய சனியும் அற்புதம். சூரியன் இழந்த பலத்தை பெறுகின்றார், சனியோ வக்ர நிவர்த்தி ஆகிவிட்டார். அற்புதம் என்றே சொல்ல வேண்டும். எதையெல்லாம் இழந்தோமோ அத்தனையும் திரும்ப பெறுவதற்கான ஒரு நல்ல மாற்றத்தையும் ஒரு நல்ல முன்னேற்றத்தையும் பெறக்கூடிய ஒரு அருமையான காலகட்டம் ரிஷபராசிக்கு இந்த காலகட்டம். குறிப்பா சொல்ல போனோம்னா பிரச்சனைகள், அந்த பிரச்சனை குடும்பத்தில் இருக்கலாம் அல்லது தொழிலெல்லாம், அந்த பிரச்சனைகளுக்கு முடிவுக்கு வருகின்ற ஒரு காலகட்டம் இந்த சூரிய பெயர்ச்சி. கார்த்திகை பதினெட்டாம் தேதி மகரத்திற்கு சுக்கிரன் செல்லுகின்ற ஒரு நிலை. அதே நேரத்தில் ராசிக்கு ஆறாம் இடத்திற்கு அதிபதி யாருன்னு பார்த்தா களத்திரகாரகன் சுக்கிரன் தானே. ஒன்பதாம் இடத்துக்கு செல்லும் போது நல்ல வாய்ப்புகளை இல்லம் தேடி வருவதற்கான ஒரு நல்ல சந்தர்ப்பத்தையும் அவர் அமைத்து தருவார். இந்த சூரிய பெயர்ச்சி களத்திரகாரகன் சுக்கிரனையும் நலம் தரக்கூடிய நன்மை தரக்கூடிய ஒரு வாய்ப்பு தரும். நீண்ட நாள் இழுத்தடித்த வம்பு வழக்குகளிலிருந்து விடுதலை பெறக்கூடிய ஒரு அருமையான சந்தர்ப்பம். அதே நேரம் தான் உண்டு தன் வேலை உண்டு என்று இருப்பது இந்த காலகட்டத்தில் சிறப்பு. நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான். சூரியன் பலம் பெற்று விட்டார், அப்பா பிள்ளையாகிய சனியும் வக்ர நிவர்த்தியாகிவிட்டார். ஒரு நல்ல மாற்றம், ஒரு நல்ல முன்னேற்றம். அதே நேரத்தில் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் கவனமாக நிதானமாக எதிர்கொள்வதன் மூலமாக சில பிரச்சனைகளிலிருந்து தவிர்த்து விடலாம். என்னை பொறுத்தவரை வாங்கிய கடனை அடைப்பதற்கும் நீண்ட நாள் இழுத்தடித்த வம்பு வழக்கிலிருந்து விடுதலை பெறுவதற்கும் நீண்ட நாள் வருத்திய நோயிலிருந்து விடுதலை பெறுவதற்கும் விரைய செலவு சுப செலவாக மாறுவதற்கும் இந்த சூரிய பெயர்ச்சி ஒரு அற்புதமான சந்தர்ப்பமாக அமைகின்றது. முடிந்தால் திருத்தணி அருகே இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் ஆலயம் சென்று அந்த ஆலயத்தில் இருக்கக்கூடிய சகஸ்ரலிங்கத்திற்கு வில்வ மாலை சாத்தி வழிபடுவது சிறப்பு.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க.